இருபத்தைந்து மெய் எண்களின் கூட்டு சராசரி நூத்தி பத்து. பத்து எண்கள் ஒவ்வொன்றும் பனிரெண்டையால் அதிகரிக்கப்படுகிறது. மேலும் பத்து எண்கள் ஒவ்வொன்றும் பதினைந்தால் அதிகரிக்கப்படுகிறது. மீதமுள்ள ஐந்து எண்கள் மாறாமல் இருந்தால் கூட்டு சராசரியின் புதிய மதிப்பு எவ்வளவு? ஓகே பாருங்க, மொத்த எத்தனை நம்பருக்கு? இருபத்தஞ்சு நம்பர் இருக்கு. மொத்தத்தை நம்பர் இருபத்தி ஐந்து நம்பர். இந்த இருபத்தைந்து நம்பரை என்ன பண்ண போறாங்கன்னா ஒவ்வொன்றுமே சேஞ்ச் பண்ண போறாங்க. எப்படி சேஞ்ச் பண்ண போறாங்கன்னா ஃபர்ஸ்ட் பத்து நம்பர் என்ன பண்றாங்க, பன்னெண்டையே பிளஸ் பண்ண சொல்றாங்க. ஓகேவா? அப்ப ஆல்ரெடி சராசரி எவ்வளவுக்கு நூத்தி பத்தா? அப்ப பன்னெண்டையே கூட்டுங்க. கூட்டின எவ்வளவு வரும்? நூத்தி இருபத்தி இரண்டு. ஓகேங்களா? அப்ப இந்த பத்து நம்பருக்கான சராசரி எவ்வளவு? நூத்தி இருபத்தி ரெண்டு. இப்ப அடுத்த பத்து நம்பர் இங்க என்ன பண்ண சொல்றாங்க, பதினஞ்சை கூட்டுங்கன்னு சொல்றாங்க. அப்ப சராசரி நூத்தி பத்தா? அப்ப பதினஞ்சு கூட்டுங்க எவ்வளவு வரும்? நூத்தி இருபத்தி ஐந்து. அடுத்து இப்ப ரிமைனிங் எவ்வளவு நம்பர் இருக்கு? ஐந்து நம்பர் இருக்கு. இங்க என்ன பண்ண சொல்றாங்க, அந்த மீதமுள்ள ஐந்து எண்கள் மாறாமல் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப எதுவுமே பண்ணக்கூடாது. அப்ப சராசரி எவ்வளவு? நூத்தி பத்து. ஓகேங்களா? இவ்வளவுதான். இப்ப இங்க என்ன பண்ண போறோம், இது எண்ணிக்கை, இது என்னது சராசரி. அப்ப எண்ணிக்கையும் சராசரியும் பெருக்க என்ன கிடைக்கும்? கூடுதல் கிடைச்சிருமா? அப்படியே பெருக்கினா கூடுதல் கிடைக்கும் போது அப்ப பத்து நூத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து பெருக்கினா வரும் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ நூத்தி இருபத்தி அஞ்சு இன்டு பத்து ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது. இங்க நூத்தி பத்து இன்டு அஞ்சு ஐநூத்தி ஐம்பது. இப்ப இதை ஃபுல்லா கூட்டுங்க, எவ்வளவு வரும்? அஞ்சு, இங்க பத்து பன்னெண்டு, இங்க ஒரு ஒண்ணு ஜீரோ, இங்க ஒரு மூணு. அப்ப மூவாயிரத்தி இருபத்தி ஐந்து. அப்ப கூடுதல் எவ்வளவு வருது? மூவாயிரத்தி இருபத்தி ஐந்து. எண்ணிக்கை எண்ணிக்கை எவ்வளவு? இருபத்தி ஐந்து. அப்ப மூவாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்துல அடிக்கலாம். ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு, ஓர் இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு, மீதி எவ்வளோ? அஞ்சு. ஐம்பத்தி ரெண்டுல ரெண்டு, மீதி ரெண்டு. அப்ப இருபத்தஞ்சுல ஒண்ணு. அப்ப ஆன்சர் வரும் நூத்தி இருபத்தி ஒண்ணு. அப்ப இதோட புதிய மதிப்பெண் எவ்வளவு வரும்? நூத்தி இருபத்தி ஒண்ணு.